Hello everyone, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கொள்ளு இட்லி மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க. ஓகே, கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி 2 கப் தலை தட்டாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே புழுங்கரிசியும் 2 கப் தலை தட்டாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மெயின் இன்க்ரீடியன்ட் கொள்ளு 2 கப் தலை தட்டாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கருப்பு உளுந்து அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. இதனால ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 6 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஊற வச்சுருங்க. ஓகே, ஆஃப்டர் 6 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஊறின பிறகு கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க. போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரே இதில் ஃபுல்லாக போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாதீங்க. நடுவில் அடிக்கடி தண்ணி தெளிச்சிட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஆஃப்டர் 5 மினிட்ஸ் மாவு நல்லா இந்த மாதிரி அரைச்ச பிறகு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் கழித்து இதை தனியாக செப்பரேட்டாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்து வைங்க. இதே இப்போ பேலன்ஸ் இருக்கிறத இதே மாதிரி அரைங்க. ஒரு 2 or 3 minutes 3 times அரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அரைச்சிக்கோங்க. உப்பு ஒரு தடவை போட்டாலே போதும். இந்த மாதிரி செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக அரைச்ச பிறகு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அரைச்ச உடனே இட்லி ஊற்றாதீங்க. ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து இட்லி ஊற்றுங்க. 4 ஹவர்ஸும் வெளில தான் வச்சுருக்கணும், உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ 4 ஹவர்ஸ் கழித்து இட்லி ஊற்றி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ கொள்ளு இட்லி ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.